கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினொன்றாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குகிறதற்கு ஏதுவாயிருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதிலே மகிமைப்படுவார் என்றார் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். நிறைய பேருக்கு இன்னைக்கு கேள்விங்க, இதெல்லாம் ஏன் என் வாழ்க்கையில நடக்குது, இதெல்லாம் போய் என் வாழ்க்கையில ஏன் பிரதர் நடக்கணும்னு இருக்குதுன்னு. தேவ பிள்ளைகளே, நீ உங்களுடைய கண்களை திறக்கும்படி ஒரு சத்தியத்தை சொல்லுகிறேன். லாசருடைய விஷயத்துல லாசர் வியாதியா இருக்கும்போது கர்த்தர் போகவே இல்லை. மரியாளும் மார்த்தாளும் ஆண்டவரை பார்த்து ஒரே கேள்வியை ரெண்டு பேர் கேட்கிறாங்க, நீங்க என் கூட இருந்திருந்தீங்கன்னா சகோதரன் மரித்திருக்க மாட்டான் அப்படின்னு. ஏன் இதெல்லாம் சம்பவிச்சது தெரியுமா? ஆண்டவர் முன்னாடியே ஆன்சர் சொல்லிட்டாரு, இது மரணத்துக்கு ஏதுவாய் மாறாமல் தேவ நாம மகிமைக்காக மாறப்போகுதுன்னு. ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தனா, உன்னை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், தேவனுடைய நாம மகிமைக்காகத்தான் இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீ மறந்து விடக்கூடாது. ஓ, ஏன் பிரதர் எனக்கு ஆண்டவர் இதை செய்ய மாட்டுக்காரு, ஏன் பிரதர் ஆண்டவர் அதை எனக்கு செய்ய மாட்டுக்காருன்னு நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்ல வரேன், ஆண்டவர் தாமதம் பண்ணுகிற ஒவ்வொரு நாளும், ஆண்டவர் லேட்டாக்குற ஒவ்வொரு நாளும் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோ, தேவனுடைய நாமம் மகிமைப்பட போகுது என்று அர்த்தம். கானாவூர் கல்யாணத்துல ஓ ஆண்டவர் தாமதம் பண்ணினதற்கு காரணமே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படதான். இன்னைக்கு உன் திருமண காரியம் தடைப்பட்டு இருக்கிறதா? உன் பிள்ளை செல்வத்தினுடைய காரியம் தடைப்பட்டு இருக்கிறதா? உன் வியாபாரத்தோடைய காரியம் தடைப்பட்டு இருக்கிறதா? இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்ல வரேன், இதுல எல்லாம் தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறதற்காகத்தான் இவைகள் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீ புரிந்து கொள்ளாமல், ஏன் பிரதர் இதெல்லாம் நடக்குது, ஏன் பிரதர் அதெல்லாம் நடக்குது, எனக்கு போயா இப்படியெல்லாம் நடக்கணும்னு புலம்புகிறாய் அல்லவா? இதை கேட்கிற உன்னை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இது எல்லாம் தேவனுடைய நாம மகிமைக்காக மாறப்போகிறது என்று. நம்ம ஜெபிப்போமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி சொல்றேன்.
ஆண்டவரே, ஏன் இது நடக்கிறது, எதற்காக இது நடக்கிறதுன்னு புரியாமல் என் பிள்ளைகள் இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவ நாம மகிமைக்காகத்தான் இது நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ள கர்த்தர் அனுகிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.